வணக்கம். தற்போதைய நாடாளுமன்ற தேர்தலின் இறுதி வாக்குப்பதிவு நாளை, அதாவது ஜூன் 1 அன்று நடக்க இருக்கிறது. இது 18வது நாடாளுமன்ற தேர்தல். 543 இடங்களுக்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலில் முடிவுகள் எப்படி இருக்கும்? நாட்டின் மிக முக்கியமான தேர்தல் கணிப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சொல்வதை முதலில் பார்ப்போம். பிரசாந்த் கிஷோர் பாஜக 2019ஆம் ஆண்டு பெற்ற சீட்டுகளின் எண்ணிக்கையான 303 திரும்ப பெறும், இல்லை அதைவிட சற்று கூடுதலாகவே பெறும் என்கிறார். இதற்கு காரணமாக அவர் சொல்வது நாட்டில் மோடி அரசு மீது எந்த அதிருப்தியும் இல்லை என்பதுதான். இதையே அவர் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருகிறார். இன்னொரு முக்கியமான தேர்தல் கணிப்பாளர் yogendra_yadav. இவர் சமீபமாக என்ன சொல்றாருன்னு பார்த்தா கொஞ்சம் congress ஆதரவாளர்கள் திருப்திப்பட்டுக்கலாம். ஆனால் இவரும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்கிறார். பாஜக எப்படி பார்த்தாலும் 250 இடங்களுக்கு கீழே தான் பெறும். அதன் கூட்டணி கட்சிகள் சுமார் 35லிருந்து 40 இடங்கள் வரை பெறும் என்கிறார். காங்கிரசுக்கு 90லிருந்து 100 இடங்கள் வரை கிடைக்கலாம் என்கிறார். india கூட்டணி கட்சிகள் 120லிருந்து 135 வரை பெறலாம். இறுதியில் 205 முதல் 235 வரை எதிர்க்கட்சிகள் பெற்று வலுவாக இருக்கும் என்பது இவரது கணிப்பு. CSDS அமைப்பின் இயக்குனர் சஞ்சய் குமார் சொல்வது yogendra_yadav Prashanth Kishore இருவர் சொல்வதற்கும் நடுவில் இருக்கிறது. பாஜக 300 இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லும் இவர் அதே சமயம் அவர்கள் 240 இடங்களுக்கு கீழே பெறவும் வாய்ப்பு இல்லை என்கிறார். பாஜக பெரும்பான்மைக்கு அருகிலான இடங்களை பெற்றுவிடும் என்பது இவரது கணிப்பு. பொருளாதார அறிஞரும் நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவருமான பர்கலா பிரபாகரின் கணிப்புதான் அதிரடியாக இருக்கிறது. பாஜக எப்படி பார்த்தாலும் 200லிருந்து 220 சீட்டுகளை தாண்டி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி 272 இடங்களுக்கு கீழே தான் பெறுவார்கள் என்று இவர் சொல்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து 2 பேரின் கருத்துக்களை மட்டும் பார்ப்போம். பத்திரிகையாளர் maalan அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், என்ன நடந்தாலும் பாஜக ஆட்சிக்கான பெரும்பான்மையை அடைந்துவிடும் என்கிறார்.
மீண்டும் bjp ஆட்சிக்கு வருமா அப்படின்னா வரும். அவர்கள் சொல்வதைப் போல 400 இடங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அவர்கள் சொல்வதைப் போல நான் bjp மட்டுமாக தனியாக 370 இடங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? இதுக்கும் வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்ல முடியும். அவங்க பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்கள் அல்லது அதற்கு மேல் பெறுவார்களா என்று கேட்டால் ஆமாம், பெறுவார்கள். என்னுடைய இதுதான் இன்றைக்கி இருக்கிற ஃப்ரேம் ஒர்க்கில் சொல்ல முடியும். அப்படி நான் சொல்வது ஒரு ஊகத்தின் அடிப்படையில் நான் சொல்லலை. அதை ஒரு சில அடிப்படையான தகவல்கள், தரவுகள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். அது கடந்த முறை 2019 303 இடங்களை வந்து bjp பெற்றது. இந்த 303 இடங்களில் வந்துட்டு ஒரு 224 இடங்கள் வந்து அவங்க 50% வாக்குகளுக்கு மேலே பெற்றாங்க. இப்போது அந்த 50% வாக்குகளில் வந்து நீங்கள் மாற்றினால்தான் அவங்க வந்து அந்த 224 இடங்களில் பெறக்கூடிய வெற்றி வாய்ப்பை வந்து நீங்கள் பாதிக்க முடியும். ஆனால் அப்படி மாற்றுவதற்கான அப்படி மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வந்து ஒரு பெரிய அலை வேண்டும். அப்படி ஒரு அலை வீசுகிறதா என்றால் அப்படி ஒரு அலை வீசலை என்பதைத்தான் நம்முடைய வாக்குப்பதிவு காட்டுகிறது. தேர்தலில் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து 2019 விட குறைவான வாக்குகள் தான் இந்த நடந்து முடிந்த 5 தேர்தல்களிலும் அப்படித்தான் ஆகியிருக்கிறது. ஆனால் வெறும் வாக்கு சதவீதத்தை மாத்திரம் வைத்து சொல்லிவிட முடியுமா என்று கேட்டால், இப்போ வாக்கு சதவீதம்லேயும் வந்து அதை நம்ம ஏமாற்றக்கூடும். ஆதரவாகவோ எதிராகவோ அலை இல்லை.
இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு பயணம் செய்து வந்துள்ள பத்திரிகையாளர் samas பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி அவர்களுக்கு கிடைக்காது என்கிறார்.
அதே நிலைப்பாடு தான். 400 ஒருபோதும் அவர்கள் கிடைக்காது. பாஜக கூட்டணிக்கு 400 அப்படிங்கிற எண்ணம் கிடைக்கப் போவதில்லை. பாஜகவுக்கு 370 அப்படிங்கிற எண்ணம் கிடைக்காது. இன்ஃபேக்ட் வந்து நான் அப்போ சொல்லிகிட்டு இருந்தது என்னன்னு சொன்னால், கடந்த முறை அவர்கள் வென்ற 303ங்கிற எண்ணம் கூட இந்த முறை அவர்கள் பெறுவது கஷ்டம், பெற முடியாது. இன்னும் சொல்லப்போனால் 272க்கே அவர்கள் தடுமாற வேண்டும். இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னது என்னென்னா, அவர்களுடைய எண்ணிக்கை என்பது 225லேருந்து 250 அளவுக்கு பெறுவதற்கு தான் இன்றைய தேதியில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு 4 கட்டம் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கட்டத்திலையும் கூட குறைச்சா மாறக்கூடியது. ஆனால் அது முன்ன பின்ன மாறினாலும் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிற தருணத்தில் 5 கட்ட தேர்தல்கள் முடிஞ்சிருக்கு. இந்த 5 கட்ட தேர்தல் முடிவில் வந்து 428 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. இந்த எண்ணிக்கையில் நான் சொன்ன எண்ணிக்கையை மாறுவதற்கு பெரிய வாய்ப்பு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரில. ஸோ அந்த 225 to 250ங்கிற அந்த எண்ணிக்கைக்குள்ளார தான் இன்னைய வரைக்கும் களம் இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கடைசி கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் உடனே எக்ஸிட் தேர்தல் முடிவுகள் வந்துவிடும். அவை ஓரளவுக்கு முடிவை பற்றிய அறிதலை தரும். ஜூன் 4 அன்று நிஜமான முடிவுகள் வர இருக்கின்றன. ஆனால் மக்கள் தெளிவான முடிவை எப்போதோ எடுத்துவிட்டிருப்பார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.